கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தவக்காலத்தில் நாற்பது நாட்களும் கடவுள் மனிதனை பார்த்து கேட்ட நாற்பது கேள்விகளை குறித்து நாம் தியானிக்கலாம். வேத புத்தகத்தில் தேவனாகிய கர்த்தர் முதல் முதலாக மனிதனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஆதாமை பார்த்து அந்த கேள்வியை கேட்டார். கேள்வி என்னவென்றால், நீ எங்கே இருக்கிறாய்? இந்த கேள்விக்கான தேவை ஏன் வந்தது? கடவுள் உலகை படைத்து நீர், நிலம், ஆகாயம், பறவைகள், நீர்வாழ் உயிரினம், விலங்குகள், கால்நடைகள் எல்லாவற்றையும் படைத்து தமது சாயலாக மனிதனையும் இந்த உலகத்திலே உண்டாக்கி அந்த மனிதனுக்கு ஏற்ற ஒரு துணையையும் ஆண்டவர் ஏற்படுத்தி அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏதேனும் ஒரு தோட்டத்தையும் ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தையும் ஆண்டவர் உருவாக்கி அவர்களை அங்கே வைத்தார். அந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரங்களின் பழங்களையும் அவர்கள் சாப்பிடலாம். ஆனால் ஒரே ஒரு கட்டளையை ஆண்டவர் கொடுத்தார். தோட்டத்தின் மத்தியிலே ஒரு மரம் இருக்கிறது, அதன் பழத்தை நீங்கள் சாப்பிடக்கூடாது, அது நன்மை தீமை அறியத்தக்க மரம் என்று அந்த மரத்தையும் குறிப்பிட்டு ஆண்டவர் சொல்லியிருந்தார். காலங்கள் கடந்தன. ஒரு நாள் ஆதாமும் ஏவாளும் சேர்ந்து இராமல் ஏவாள் தனியாக இருந்த ஒரு வேளையிலே சர்ப்பத்தின் வடிவிலே பிசாசானவன் வந்து ஏவாளிடத்திலே ஒரு கேள்வி கேட்டான். இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரங்களின் பழங்களையும் சாப்பிடலாம் என்று தேவனாகிய கர்த்தர் சொன்னதுண்டோ? இந்த சந்தேக கேள்வியை தூக்கி போட்ட உடனே சுதாரித்து கொண்டிருக்க வேண்டிய வேண்டும் ஏவாள். ஆனால் அந்த அம்மா பேச்சு கொடுத்தாங்க, ஒரே ஒரு மரத்தின் கனியை சாப்பிடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார்கள். அது எந்த மரம்? அது இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரம். உடனே சத்துருவானவன் சொல்லுகிறான், இல்லை இல்லை, தேவன் இதை சாப்பிடும் நாளில் நீ சாகவே சாவா என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் சாக மாட்டீர்கள்.
ஏவாள் அந்த பழத்தை ஏறிட்டு பார்த்தார்கள். அது பார்வைக்கு கவர்ச்சிகரமாக இருந்தது. அந்த பழத்தை புசித்தார்கள். தன்னுடைய புருஷனாகிய ஆதாமுக்கும் கொடுத்தார்கள். ஆதாமும் புசித்தார். இருவரும் தாங்கள் நிர்வாணிகள் என்று உணர்ந்து கொண்டார்கள். ஏற்கனவே அவர்கள் நிர்வாணிகளாக இருந்த போதிலும் அது வரைக்கும் நிர்வாணிகள் என்ற உணர்வு அவர்களுக்குள்ளே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுதோ தாங்கள் நிர்வாணிகள் என்ற உணர்வு அவர்களுக்குள்ளே வந்துவிட்டது. அந்த வேளையில்தான் பகலின் குளிர்ச்சியான நேரத்திலே தோட்டத்திலே உலாவுகின்ற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். பழத்தை சாப்பிட்டதன் விளைவு என்ன? ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு முன்னால் நிற்க முடியாதபடிக்கு புதர்களின் மறைவை தேடி ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை அழைத்து இந்த கேள்வியை கேட்டார், நீ எங்கே இருக்கிறாய்? ஆதாம் எங்கே இருக்கிறார் என்பது கடவுளுக்கு தெரியாதது அல்ல. ஆனால் ஏன் கடவுள் அந்த கேள்வியை கேட்டார் என்றால், ஆதாம் எங்கே இருக்கிறார் என்பது ஆதாமுக்கு தெரிய வேண்டும். அன்பானவர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை இப்பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்தும் கேட்கிறார், என்னை பார்த்தும் கேட்கிறார். கடவுளுக்கு விரோதமான செயல்கள் நம்மை மறைவிடங்களுக்கு கொண்டு செல்லும். ஆதாமை அப்படித்தான் கொண்டு சென்றது, ஏவாளை அப்படித்தான் கொண்டு சென்றது. கடவுளுக்கு விரோதமான செயல்களை எப்பொழுதெல்லாம் நாம் செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம்மையும் அந்த செயல்கள் கடவுளை கடவுளை மறைத்துவிடும், கடவுளுக்கு மறைவாக இருக்கச் செய்யும். அவருடைய பிரசன்னத்தை விரும்பாமல் நம்மை ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிடும். அந்த கேள்வி இன்றைக்கு நம்மை பார்த்தும் கேட்கப்படுகிறது. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? உங்கள் இருப்பிடம் எது? ஒன்றாம் சங்கீதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே, பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? தீய நண்பர்களோடு இருக்கிறீர்களா? தீய உரையாடல்களை மேற்கொள்கிறீர்களா? இல்லை தீய வழிகளில் பணம் சம்பாதிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்களா? இல்லை குறுக்கு வழியிலே பணம் சம்பாதிக்க முயற்சி செய்கிறீர்களா? முறையற்ற வழிகளிலே உலகத்திலே வாழ்வதற்கு பிரயத்தனப்படுகிறீர்களா? நான் சரியான பாதையில் வர வேண்டுமானால் நான் எங்கே இருக்கிறேன் என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம லொக்கேஷன் நமக்கு தெரியணும்.
திக்கற்ற ஒரு காட்டில் சிக்கிவிட்டோம் என்றால் எங்கேயோ இருக்கிற ஒரு நண்பனுக்கு நாம் நம்முடைய இடத்தை அறிவிப்பதற்கு என்ன செய்கிறோம்? லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம் இல்லை? அது மாதிரி எங்கே இருக்கிறோம் என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கே இருக்கிறாய் என்ற கேள்விக்கு ஆதாம் சொன்ன பதில் என்ன? நிர்வாணியானதால் ஒளிந்து கொண்டேன். இது சரியான பதில் அல்ல. எப்படி நீ நிர்வாணி ஆனாய்? எதனால் இந்த நிர்வாணத்தன்மை வந்தது? கட்டளையை மீறி பழத்தை உண்டதினால் தானே வந்தது. ஆனால் அதை மறைத்துவிட்டு தான் நிர்வாணி ஆனதினால் ஒளிந்து கொண்டேன் என்று சொன்னார். அன்பானவர்களே, வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ எந்த நிலையிலிருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார், மனம் மாறு. நீ இருந்த நிலைமை என்ன? ஆதாம் நேற்றைக்கு இருந்த நிலைமை என்ன? கர்த்தர் தோட்டத்தில் வரும்போது மகிழ்ச்சியோடு அவரை அழைத்து சென்று உலாவுவார்கள். ஆனால் இன்றைக்கோ அவருடைய பிரசன்னமே அவர்களை ஓரமாக ஒதுக்கிவிட்டது. ஆகவே நாமும் ஒன்று செய்வோம். நாம் எந்த நிலையிலிருந்து கீழே விழுந்தோம் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். அந்த நிலையை நாம் முதலாவது உணர்வோம், ஒத்துக்கொள்ளுவோம். நான் பழத்தை உண்டதினால், பாவம் செய்ததினால், ஆண்டவருடைய கட்டளையை மீறினதினால், அவருக்கு கீழ்ப்படியாததினால் இந்த நிலைமைக்கு வந்தேன் என்று உண்மையை ஒப்புக்கொள்ளுவோம். ஆதாம் அதை செய்யவில்லை. ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய் என்ற ஆண்டவருடைய கேள்விக்கு நிர்வாணியானதால் ஒளிந்து கொண்டேன் என்று சொன்னார். அன்பானவர்களே, நம்முடைய பாவங்கள், நம்முடைய தவறுகள் திரளாக இருந்தாலும் அவற்றிலிருந்து நமக்கு மீட்பு உண்டு. எப்பொழுது? நம்முடைய தவறை நாம் ஒத்துக்கொள்ளும் போது. ஆதாமைப் போல தவறை ஒத்துக்கொள்ளாமல் மூடி மறைக்க முயற்சி செய்யாமல் நம்முடைய நிலைமையை வெளிப்படையாக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் சொல்லி ஒப்புக்கொள்ளுவோம். இந்த தவக்காலம் அதற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்தட்டும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.